ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, பொண்டாட்டி நம்ம மேலே பாசமாகவே இல்லை அப்படின்னு நொந்து போயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் நொந்து போயிருக்க பார்த்து அபியும் ராகவும் சந்தோஷமாக ஒத்துமையாக இருக்க மாதிரி நாடகம் ஆடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே அஞ்சலிக்கு அஞ்சாவது மாதம் ஆரம்பிக்கையில் வளகாப்பு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. வளகாப்புக்கு என் பொண்டாட்டி அனு தான் சமைக்கிறதுல ஃபுல்லாக இருபத்தஞ்சு வகை சமைச்சு சூப்பராக நம்ம பெருசாக லெவலில் வேறு லெவலில் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இதில் முரளி மட்டும் மைண்ட் வாய்ஸ்லேயே தாங்க பேசுகிறாரு. அப்படியே பண்ணுங்கடி பண்ணுங்க, பிறக்காத குழந்தைக்கு நீங்கள் வந்து விழா எடுக்கிறீங்களா, உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நினச்சி அப்படியே சாப்பிடாம அப்படியே நோண்டிக்கிட்டே இருக்காரா. அதை கவனிக்கிறாங்க அபியும். இந்த ஆள் ஏன் இப்படி சுயநினைவு இல்லாமல் போனாலும் போச்சு, இப்படி ஒரு மாதிரியாக இருக்கானே, இவன்கிட்ட ஏதோ ஒரு வில்லங்க இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இவனுக்கு நல்லா நினைவு தெரியுது, வேணுக்குன்னு தான் நடிக்கிறான், இவனை கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பயங்கரமாக பிளான் போடுறாங்க அபி. அடுத்து இங்கே மாமியாலும் மருமையாலும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னத்தை ஒன்றுமே பண்ண முடியலையே, இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கல. என்ன பண்ணுறதா, நான் சீக்கிரம் என் மருமகள் நான் அவளை வீட்டை விட்டு அனுப்பிடுவேன், அவள் பயங்கர குழப்பத்தில் இருக்கிறா, என் மயனோட இருந்தால் அவளுக்கு எல்லா ஆபத்து அவனுக்கு வந்துடும் அப்படிங்கிறது அவளுக்கு தெரியும், கூடிய சீக்கிரம் போயிடுவா அப்படிங்கல. நீ என்ன அபியை விரட்டுறதுல என்ன பண்ணுற, அதெல்லாம் ஆஃபீஸில் சூப்பராக நான் பண்ணியிருக்கேன், சீக்கிரம் எல்லாம் நட்டம் ஆயிரும், மண்டையை பிச்சுக்கிருவாங்க, இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க அபிதேங்கிற மாதிரி எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஓ இதுதான் சூப்பர் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன பிளான் போடுவோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே அஞ்சலி வந்த கையோட ம் உன் பொண்டாட்டி வரா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க மாப்பிள்ள காப்பி கொண்டாரவா, சரி சரி அஞ்சலி காப்பி கேட்குறாரு உன் புருஷன் அப்படிங்கிற மாதிரி நைஸாக நான் வந்துட்டு போகிறாங்க. அப்பா மாமியாக்காரி எவ்வளமா நடிக்கிறா, என்ன மாதிரி சூப்பர், அப்படியே ஆளுங்க வந்தாலும் ஒரு நடிப்பு, ம் இந்த வீட்டை குடிக்கெடுக்க வந்தவளே நீ தான், பரவாயில்ல எனக்கு துணையாக இருக்கீங்களே அது வரைக்கும் போதும் அப்படின்னு முரளி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் என்ன பண்ணலாம் அப்படிங்கல. அங்கே பார்த்தீங்கன்னா ராகவ் அபியும் பேசிக்கிற சத்தம் சிரிக்கிற சத்தம் இங்கே கேட்குது. ஐயோ இப்படி சந்தோஷமா இருக்காளே, ஒன்றுமே பண்ண முடியலையே, ஏன் அபி நீ ஏன் அபி நீ அவன் கூட நல்லா பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி செம்ம இதில் இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அணுவும் நல்லா சந்தோஷமா இருக்கா, இவளை முதல்ல வீட்டை விட்டு போயிட்டா அபியும் போயிடுவா, அக்கா இருக்கனால தானே அபி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பிளான் போடுறது பிரிக்கிறது அப்படின்னு சொல்லி அனு ரூம்லேயே பக்கத்துலேயே அப்படியே வட்டம் இட்டுக்கிட்டு இருக்காங்க முரளி. அப்பாவுக்கு பார்த்து நாங்கள் வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டுப்புடவையை கொண்டு வந்து அயன் பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு அணுகிட்ட கொடுக்குறாங்க சுந்தரி. ஏங்க இது பட்டுப்புடவை வெளியில தான் பண்ணணும், இது நம்ம பண்ணால் சரி வராது அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு என்ன எனக்காண்டி ஒரு அயன் பண்ணி கூட கொடுக்க மாட்டியா அப்படின்னு கத்துறாங்களா. உடனே அணு இருந்துட்டு ஐயோ என்ன இது இப்படி தப்பாக பேசுகிறாங்களே, சரிங்க அத்தை நானே பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் பண்ணுறாங்க. ம் பரவாயில்ல பரவாயில்ல, பட்டுப்புடவையா என் மாமியா கறிட்டா, இதில் ஏதாவது பண்ணணுமே, பண்ணுனா தானே இவன் மருமகளை அடித்து வரட்டுவா அப்படின்னு சொல்லி பிளான் போடுறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அயன் பண்ணிவிட்டு அழகாக பண்ணிடுறாங்க. பண்ணி மடித்து முடிக்க இங்கே வேகமாக அணு அணுன்னு கூப்பிட்றாங்களா. கூப்பிட்ட கையோட என்ன பண்ணுறாங்க, சூப்பராக ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இங்கிட்டு தூக்கி தள்ளி வச்சுட்டு அப்படியே நீட்டாக அந்த வர்றேன் அத்தை அப்படின்னு போயிடுறாங்க. போன கையோட ச்சே என்னது நீட்டாக எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிருக்காளே, இப்போ அரைகுறையாக வச்சுட்டு ஓடி இருந்தான்னா ஏதாவது பண்ணலாம், சரி பரவாயில்ல நம்ம பண்ணுவோம், யாருமே இப்படி அவசரத்தில் வச்சுட்டு வந்திருப்ப அப்படின்னு சொல்லி சமாளிப்பாங்க அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த முரளி வே வீணாக போனவன் டக்குன்னு அப்படியே அந்த புடவையில் எடுத்து புடவையில் எடுத்து அயன் பாக்ஸை சுவிட்சை போட்டு அதில் அப்படியே வச்சு விட்டுறான். பார்த்தா அது எல்லாம் கருவிடுது. அந்த இடத்துல இருந்து எஸ் எஸ்ஐ நவந்து ஓடிடுறாங்க முரளி. இங்கே அனு என்ன பண்ணுறாங்க, எங்கடி என் புடவை அயன் பண்ணலையா என்ன அப்படின்னு அவங்க அத்தை கேட்குறாங்க. ஆ அயன் பண்ணிட்டேன் அத்தை, இந்த போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பார்த்தா கரூரை வாடை எல்லாத்துக்கும் அடிச்சிருது, ஹால் பூரா வந்துடுது. ஐயோ என்ன அப்படின்னு ஓடினா என் புடவை வீணாக கருவிடுச்சு. பார்த்தா அப்படியே ஐயோ அப்படின்னு சொல்லி ஆஃப் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. இப்படி ஆயிடுச்சுன்னு என்னம்மா ஆச்சுன்னு எல்லாரும் அங்கே வந்துடுறாங்க. எல்லாரும் வந்ததுக்கப்புறம் என்னாச்சு ஏதாச்சும் ஐயோ அப்படிங்கல, ஏண்டி ஒரு புடவையை கூட ஒழுங்கா அயன் பண்ண மாட்டியா அப்படின்னு சுந்தரி இதுதான் சாக்குன்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே எப்படி என்னம்மா ஏம்மா பார்த்து பண்ண மாட்டியா அப்படிங்கல, இவ வேணும்னு தான் பண்ணியிருப்பா, அப்போவே எனக்கு முடியாது பண்ண தெரியாதுன்னு சொன்னான், அப்புறம் என்ன பண்ண தெரியாதுன்னு சொன்னால அப்புறம் ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு ஆகாஷ் கத்த, ஐயோ விடுங்க அப்படின்னு அனு சொல்ல, ஏம்மா அனு ஏம்மா பார்த்து பண்ணுறது இல்லையா அப்படின்னு ஆகாஷ் அப்பா சொல்கிறாங்க. இல்லை மாமா நான் நல்லபடியாக தான் ஆஃப் பண்ணிட்டு தான் வந்தேன், இல்லைங்க கூப்பிட்டோன்னு அவசரத்தில் வச்சுட்டு வந்துட்டா போல இருக்கு, இவ வேணும்னு தான் வச்சுட்டு வந்திருப்பா அப்படின்னு சுந்தரி கத்த, பாட்டியும் அஞ்சலியும் யாராவது இப்படி பண்ணுவாங்களா சித்தி, ஏன் சித்தி இப்படிலாம் பேசுறீங்க, அதெல்லாம் அனு பொறுப்போட தான் நடந்திருப்பாங்க, இது யார் பண்ணான்னு தெரியல, யாருன்னா வேற ஆள் வந்து பண்ண போறாங்களா, இவ வேணும்னு தான் பண்ணா அப்படின்னு தாமதம்னு குதிக்கிறாங்க. சரி சரி விடுங்க போனா போயிட்டு போகுது, என்னத்தை இப்படி சொல்றீங்க அப்படிங்கல, உனக்கு வேற புடவை அதே மாதிரி வாங்கி தரேன் விடுமா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ச்சே இந்த பாட்டி கிளவி இருந்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேங்குது, ஏதாவது பண்ணி விட்டுருதே, நல்லா வந்துருச்சு பிரச்சனை வந்துச்சு, அணுவை விரட்டுவாங்கன்னு நினைச்சா இப்படி முடிஞ்சு போச்சேன்னு முரளி நொந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அபி அணுவும் தனியாக பேசுகிறாங்க. ஏக்கா இப்படி கவனத்தை விட்டுட்டியா அப்படிங்கிற, என்ன அபி நான் சொல்கிறேனே நீ நம்ப மாட்டியா, சரி சரி தனியாக இருக்கையில கேட்டுக்கலாம் தான் பண்ணுறேன், கரெக்டாக சொல்லி என்ன நடந்துச்சுங்கல, கரெக்டாக நடந்ததை சொல்கிறாங்க. அப்போ நீ இவ்வளோ தெளிவாக சொல்கிறியே, அப்போ ஆஃப் பண்ணி இருந்துச்சுன்னா இது யாரோ தான் பண்ணியிருக்கணும் அப்படிங்கல. கரெக்டாக முரளி அங்கே வந்து பார்க்குறத ஒட்டு கேட்குறத கவனிச்சிடுறாங்க. அட பொறுக்கி நாயை நீ தான் இப்படி பண்ணியிருக்கியா, அக்கா யார் பண்ணுன்னு தெரிஞ்சு போச்சு, என்னடி சொல்கிற, அங்கே பார் அவன் நின்று பார்த்துட்டு இருக்கான், அவன் தான் பண்ணியிருக்கான், அவனுக்கேண்டி இப்படி, அவனுக்கே எப்படின்னா நமக்குள்ள சண்டை வரணும், அவன் தான் பார்வையே சரியில்லைக்கா இப்படி பண்ணிட்டானே அப்படிங்க, நீ பாருக்கா நீ பேசாமல் தைரியம் இரு, நான் இருக்கேன் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி வெளியில் வர்றாங்க. வெளியில் வந்து வேகமாக முரளி அப்படி திரும்பி அங்கிட்டு போக போறாரு. ஹலோ மிஸ்டர் முரளி அப்படின்னு நிற்கிறாங்க. என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்தோன்னே, நீ ஏன் எல்லா வேலையும் பண்ணேன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கல. என்ன அபி என்னென்னமோ சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. ஆ ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காதப்பா, நீ எல்லாம் பண்ணேன்னு எனக்கு தெரியும், அந்த புடவையில் வச்சது அயன் பாக்ஸை நீ தாங்கிறது எனக்கு தெரியும், எப்படி எப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. எப்படி நீ தான் இல்லையே, நீ எப்படி பார்த்த, ஆ இந்த தான் ஒத்துக்கிட்டியே, இதிலே தெரிஞ்சு போச்சு. ஐயோ முரளி வாயை கொடுத்துட்டியேடா அப்படிங்கல, நாங்கள் உனக்கு அப்படி என்ன பண்ணோம், நீ நல்ல மாதிரி எங்கள் வீட்டில் வந்து நடிச்ச, இப்போ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கியே அப்படிங்கல. என்ன நான் நடித்தேன் உங்களாம் எனக்கு தெரியாது, இருந்தா வாயை மூடு, தெரியாது வைக்காதெல்லாம் சொல்லாத, எனக்கு எல்லாம் உன்னோடது தெரியும், நீ இப்போ நடிச்சுக்கிட்டு தான் இருக்க, இதையும் நான் அந்த வீட்டுக்கு வெட்ட வெளிச்சமாக போட்டு காமிப்பேன். ஐயோ அபி நான் சொல்கிறத கேளுங்க, இந்த வாயை மூடுங்க அப்படிங்கல. கரெக்டாக இங்கே ராக வர்றாங்க. ச்சே இவர் வராரே அப்படின்ட்டு அப்புறம் என்னப்பா என்ன வேணும், காஃபி வேணுமா, அந்த கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன இது அபி நான் வந்தோடனே போகிறாளே எதுக்கு அப்படிங்கல கரெக்டாக அங்கே போய் காப்பி எடுத்துகிட்டு வந்து இந்தா காஃபி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வச்சுட்டு போகிறாங்க. ஓ காப்பி கொடுத்துட்டு போகிறாளா, துறைக்கு காப்பி என் பொண்டாட்டி தான் கேட்பானோ, அது சரி அவன் ஆளுன்னு நினச்சி கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அபி என்ன பண்ணுறாங்க, அபியை வா அபி மேலே வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. நீ எதுக்கு அவனுக்கெல்லாம் காப்பி போட்டு கொடுக்குற அப்படிங்கல. ஏங்க வீட்டில் இருக்கிறோம் கேட்கையில கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல, அவன் பொண்டாட்டி எதுக்கு இருக்குது, ஏங்க அக்கா வந்து முடியாமல் இருக்காங்க, வயிற்றுல குழந்தையா இருக்காங்க, அவங்க எப்படி முடியும், ஏன் வேலைக்காரங்க யாரும் இல்லையா, நீ தான் கொண்டு போய் காப்பி குடிப்பியா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. என்ன இவ்வளோ அக்கறையாக கரிசனையாக இருக்கீங்க, நான் ஒரு காப்பி கொடுத்தது உங்களுக்கு பொறுக்கலையா, நான் வேலை பார்த்தது உங்களால் தாங்க முடியலையா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. உடனே அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ எதுக்கு அவனுக்கெல்லாம் கொடுக்குறேன்னு அதான் கேட்குறேன், ஏன் நான் வேலை பார்த்தது உங்களுக்கு உங்களுக்கு சங்கடமாக இருக்கா அப்படிங்கல. ஐயோ இவ என்ன இப்படி பிடிக்கிறாளேன்ட்டு சரி அப்படியே நடிப்போம் அப்படின்ட்டு கரெக்டாக அஞ்சலியை பார்த்துடுறாங்க. அஞ்சலியை பார்த்த கையோட ஆமாம் அபி நீ வந்து வேலை பார்க்குறது எனக்கு தாங்கலை தெரியுமா, நீ இந்த கையை வேலை பார்க்குற கை இல்லை, இது பூ போல கையை பார்த்தியா எவ்வளோ மென்மையாக இருக்குது அப்படின்னு கையை தடவி கொடுக்குறாங்க. அடாடா என்ன ராக்கிப்பா இவ்வளோ அன்பாக பேசுகிறாரு, ஒன்றுமே புரியலையே, இந்த மனுஷனை எதில் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கல. இதான் சமயம், ஏதாவது என்ன பண்ணுறான்னு பார்ப்போம், இந்த இந்த பாசத்தை வச்சு இவர்கிட்ட போட்டு வாங்கணும் அப்படின்ட்டு. எதுக்கு இப்படி என் கையை தடவி கொடுக்குறீங்க, ஏன் என் பொண்டாட்டி கையை நான் தடவக்கூடாதா, அப்படியா எங்கள் பொண்டாட்டி கையில் முத்தம் கொடுப்பீங்களா கொடுங்க அப்படிங்கல. அடிப்பாவி இதான் சமயம்னு கேட்குறாளே, வேற வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக இங்கே முரளியும் பார்க்க அக்காவும் பார்க்குறாங்க. சரி இப்போ நம்ம மாட்டேன்னு சொன்னால் ஒரு இதாயிருமே அப்படின்ட்டு என் பொண்டாட்டி கையில் நான் முத்தம் கொடுக்க மாட்டேனா அப்படின்னு டக்குன்னு முத்தம் கொடுத்துட்றாரு. முத்தம் கொடுத்தோன்னா அபியால் தன்னால் ஒரு நிமிஷம் இருக்க முடியல, அப்படியே வானத்தில் பறக்குறாங்க. ஒரு புருஷன் அதுவும் பாசமான அன்பா அழகாக ஆசையாக அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. எப்படி அவங்களால தாங்காமல் இருக்க முடியும், சந்தோஷம் தாங்க முடியல, அப்படியே கண்ணை மூடி ரசிக்கிறாங்க. ஐயோ ராகவ் நினைக்கிறாரு, ஐயோ இவ சந்தோஷமாக கொடுக்குறேன்னு நினச்சி சொர்க்கத்தில் இருக்காளே, எப்படி நம்மக்கிட்டேயும் அட்ஜஸ்ட் பண்ணுறா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு ராகவ் குழப்பமாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் அபி என்ன பண்ணுறாங்க, இப்படி எவ்வளோ நேரமாக நிற்ப, வா நம்ம வீட்டுக்குள்ளே போய் உட்காருவோம் அப்படின்னு சொல்லி ரூம் கூட்டிகிட்டு போய் உட்காருமா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார செல்லம் அப்படின்னு உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் போயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இங்கே பார் அப்படின்னு சொல்லி பட்டுன்னு கையை விடுறாரு. என்னடா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. கண்ணை திறந்துட்டு என்ன கனவு கண்டியா அப்படிங்கல. ஆமாம் நீங்கள் என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து என்னென்னமோ பண்ணுறீங்க, கனவு தான் கண்டேன் அப்படிங்கல. நல்லா பொழப்பு நினப்பு பொழப்ப கெடுத்துச்சான். இல்லைங்க கனவு கண்டேன் அப்படிங்கிற, அதான் கனவு கண்டுக்கிட்டே நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக இங்கேருந்து கிளம்புறாங்க. என்ன இது, இந்த ராக்கி பாய் கனவுல முத்தம் கொடுத்ததே எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. முருகா உன் என் வாழ்க்கை கனவுலே போப்பதா, உன் லீலைகள் என்னதாப்பா பண்ண போற, என்னோட சீக்கிரம் அந்த ராக்கி பாயை சேர்த்து வைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அப்படியே பைத்தியக்காரத்தனமாக புலம்பிட்டு இருக்காங்க. அதை பார்த்து ராகவ் அப்படியே முறைச்சிட்டு போறாரு இங்கேருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.